இங்கே இங்கே பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி நிற்குதுண்டு. இந்த இந்த தகரமெல்லாம் தான் பறந்துருக்கு உனக்கு என்ன காற்றுக்கு.
அதான் புயல் அடிச்சு பறந்தது.
ஆ ஆ நாவலடி, மூதூர் நாவலடி.
ஸ்பெஷல் அடிச்சு. மூதுரை சேர்ந்த நாலடி.
எத்தனை நாளாக தண்ணி நிற்கிறீங்க? இப்போ இந்த டைமில் நீங்கள் தொழிலுக்கெல்லாம் போக முடியாது.
எங்கேயும் போக முடியாது.
இப்போ அந்த டைமில் சாப்பாடு தேவையில்லை,
என்ன செய்யற, இருக்கிறத சாப்பிட்டுட்டு பண்ணிட்டு இருக்கிறேன் நான்.
அப்படிதானே?
ஓ, அந்த அளவுக்கு தான் இருந்து.
ஆட்டோ பைக் அதுகள் போகலாது. என்ன சோகமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த
இப்போ கடத்தொழிற்கிறாக்கள் சிலாக்கள் வந்து தோணி உடஞ்சிருக்கு, வல்லம் பெய்த்திருக்கு, சிலாக்கள்கிட்ட போட் பெய்த்திருக்கு, சிலது உடஞ்சிருக்கு.
ஆ ஓ ஆ ஆ மக்களே, இப்போ நாங்கள் வந்த ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பூட்டிட்டாங்க.
ஆடி அதுல ஒரு அடி வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அடிச்சு பறன் மீன் எல்லாம் கொண்டு போயிட்டு.
பரண் மீன் எல்லாம் கொண்டு போயிட்டேனே. வணக்கம், நான் உங்களை சேர்ந்துடன். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் திருகோணமலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உப்பாறு பாலம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நிற்கிறோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கங்கை பாலம், கங்கை பாலத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால்குளி பாலம் அப்படின்னு சொல்லி மூன்று பாலங்கள் தொடர்ச்சியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் இருக்கிற கொட்டியார வளைகுடாவோட சேர்ந்த பகுதிகள். திருகோணமலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வளைகுடா தான். அந்த வளைகுடாவில் நிறைய ஆறுகள், ஆறு அதாவது என்ன சொல்கிற ஆறும் கடலும் சங்கமிக்கிற பகுதிகள் இருக்குது. இதுவும் அதே மாதிரி ஒரு பகுதி தான். இதில் நீங்கள் பார்க்கலாம் நீர் ஓட்டத்தில் வேகத்தை எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பாறு பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பாறு தானே? உப்பாறு பாலமா. எல்லாம் வெள்ளம் தான் காய்ஸ். அப்படியே பாலத்து கீழ்ப்பகுதி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அம்மா பார்க்கே தலை சுத்துது காய்ஸ். இங்கே கொண்டு போய் கலக்கு. இந்த ஊரில் வெள்ளம் வந்ததா? இங்கெல்லாம் வெள்ளம் வந்ததா? வந்ததா?
இது இல்ல, இது இந்த மாவிலார் மகாவலி கங்க அதை திறந்துட்டு வந்து விழுந்தது.
ஓ,
இஞ்சால கடைசியா வந்து விழுந்தது.
இங்கே தானா? மாவிலா திறந்து தனியா இது?
ஓ, மாவிலார் மகாவலி கங்கை அது கடைசியா, அதுல வாய் கடைசி இஞ்சால கடல்ல வந்து விழுந்தது.
ஆ சரி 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 சரி. மாவிலாறு தெரியாத தமிழர்கள் யாராவது ஈழத்தமிழர்கள் இந்த இலங்கையில் இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், இருக்காதீங்க நீங்கள். மாவிலாறு தான் தமிழர் வரலாறுல மறக்க முடியாத துயர சம்பவம். ஸோ மாவிலாறுனா என்ன நான் சொல்கிறேன் பாருங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம வெளிநாட்டில் வந்து பார்க்குற இந்த தலைமுறைக்கெல்லாம் தெரியாமல் இருந்திருக்கும் சொல்கிறேன். இதுதான் இந்த பகுதி. உப்பாறு வந்து கடலும் ஆறும் கடலும் வந்து சங்கமிக்கிற கலப்பு பகுதி. இன்னும் இதே மாதிரி நிறைய பாலங்கள் இருக்குது, எல்லாம் பார்ப்போம். நாங்கள் அப்படியே இந்த உப்பாறு பாலத்தை கடந்து கங்கை பாலத்துக்கு போவோம். இந்த ஆக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டில் வராங்க. ஆக்கள் ஆள் இங்கே பாருங்க, இன்னும் இந்த அளவுக்கு வெள்ளம் வந்திருக்கு.
வெள்ளம் தான். ஃபோட்டோ எடுக்குவா. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டு தானே, ரோட்டை ஊடு கடத்து அப்படியே தண்ணி போகுது பாருங்க. இங்கே ஆடெல்லாம் இருக்குது பாருங்க, உள்ள ஆடு எங்கே இருந்து வராங்க. ரோட்டுக்கு கீழால ஊற்று மாதிரி தண்ணி போகுது பாருங்க. ரோட்டுக்கு கீழால ஊற்று எடுத்து போகுது பாருங்க. அந்த ரெண்டாவது பாலம்னு சொல்லப்பட்ட கங்கை பாலத்தில் நினைக்கிறோம். இப்போ கங்கை பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எனக்கு சொல்ல தெரியல காய்ஸ். இப்படி ஒரு இதை பார்த்ததே இல்லை நான் இந்த வாழ்க்கையில. அந்த அளவு வேகமாக தண்ணி போகுது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால்குழி பாலம் வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்க. மண் கலர்ல தான் தண்ணி இங்கே கலக்குது. அப்படியே போய் இன்னும் அரைஞ்சு அடிச்சு கொண்டு போயிட்டு கலக்குது. ஆனால் திருகோணமலை கிடைச்ச ஒரு வரம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், திருகோணமலை கடல் மட்டம் வந்து தாழ்வு, மற்ற நிலமட்டம் எல்லாம் கொஞ்சம் உயர்வுன்றபடியாக தண்ணி பெருசாக தேங்கி நிற்காது, எல்லாம் வழிந்து ஓடிடும். அந்தளவு ஒரு தரை தொற்று அம்சம் வந்து திருகோணமலைக்கு இருக்குது. இப்போ மட்டக்களப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களாகும் தண்ணி வடிக்கிறதுக்கு. ஆனால் திருகோணமலையில் ரெண்டு நாள் மூணு நாளில் தண்ணிகள் வந்து வடிஞ்சிடும். நான் தான் ஏதோ ஒரு காரியத்துக்காக வந்து வீடியோ எடுக்கிறேன். நிறைய பேர் வாய் பார்க்கறதுக்காக வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் செட் ஆகி டூர் போகிற மாதிரி வராங்க பார்க்குறதுக்கு. எந்த பெரிய பரப்புண்டு இது. இங்கே வராங்க, வயல்டாங்கல்ல விட்டும் காணாது, அந்தளவு பெரிய ஒரு ஆறு தான் இது. சரி நாங்கள் வாங்க இனிமேல் அடுத்தது இறால்குழி பாலத்தை பார்ப்போம். இப்போ நாங்கள் கங்கை பாலத்தை கடந்து வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வெள்ளம்ண்டா சொல்லலாம் வெள்ளம். இங்கே வேலி கம்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கோயிலடியெல்லாம் தண்ணியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட இது வெள்ளத்தை பார்த்தா ஏழு அடி போஸ்ட்டில் ஒரு அடி தான் இருக்குது, மேலே ஆறு அடிக்கு தண்ணி நிற்கிது இந்த பக்கங்கள். இதுல இருந்து ரெண்டு அடிக்கு அஞ்சு அடிக்கு தண்ணி நிற்கிது காய்ஸ். என்ன ஊர் இது?
இது நாவலடி. நாவலடி மூதுரை சேர்ந்த நாவலடி.
நாவலடி, மூதூர் நாவலடி. எத்தனை நாளா தண்ணி நிற்குதுங்க?
ஏன்னா எத்தனை நாளாக தண்ணி நிற்கிது? எவ்வளோ நாளாக தண்ணி நிற்கிது? ரெண்டு நாள். ரெண்டு நாளாக தண்ணி நிற்கிதாங்க. ஜாலியாக போகிறான். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதுண்டு. அதோட இங்கே பக்கம் பாதை பூட்டி இருக்குன்னு சொன்னாங்க, என்னவோ தெரியல, போய் பார்ப்போம். பாதை போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அங்கே நாங்கள் போகலாம், இல்லாட்டி கஷ்டம்தான். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவலடி சேனை, மூதூர் நாவலடி சேனைக்கிட்ட நிற்கிறோம். நான் சொன்ன அங்கால போக முடியாதுன்னு சொல்லி இந்த பாதை வந்து அப்படி முற்றா மூடி தண்ணி மேவி போகுது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையை கடந்து போகிறது ஆபத்து. நான் எல்லாரும் நிற்கிறாங்க, வாங்க பார்ப்போம்.
நம்ம அதுக்கிட்ட போனா போயிடலாம்.
ஊர்ல ஜனமே இல்ல.
என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டு வந்து உடஞ்சிருச்சான். ரோட்டு உடஞ்சி உடஞ்சதுனால இதால் வாகனங்கள் போகிறது முற்றா நிப்பாட்டிட்டாங்க. இதால் இதால் போகிறது ஆபத்து அப்படின்னு சொன்னாலும் அங்கேருந்து ஒரு வாகனம் வருது. இது ஆட்டோ பைக் அதுகள் போகலாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பகுதியிலிருந்து இங்கே வாரத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டில் தான் வந்தாங்க. நாங்கள் அப்போ அதை பார்த்தோம் தெரியுமா, போட்டில் ஆட்டுக்குட்டியிலேருந்து தூக்கி கொண்டு வந்தாங்க ஒருத்தவங்க. ஸோ அவங்கள மாதிரி நாங்கள் போட் பிடிச்சி தான் வரணும். இது நம்ம ட்ரிங்கோவா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால்குழியாம்.
மூணு அடிக்கு தண்ணி இருக்குது. அதுக்கு அங்கால அந்த
போக முடியாது, போட்டில் தான் போகணும். என்ன சோகமான விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆர்டிஎன்னு சொல்லுவாங்க தானே, ரோட் டெவலப்மெண்ட் பண்ணுற இடத்துக்கு முன்னாலேயே ரோட்டெல்லாம் உடஞ்சிருக்கு. அதுதான் பெரிய ஒரு கவலையான விஷயமா போச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ வேகமாக ஓடுதுன்னு சொன்னால் இன்னும் எவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அந்த மாவிலாறு அணைக்கட்டு திறந்ததால தான் இந்த பிரச்சனை. உண்மையாகவே மக்கள் எதிர்பார்க்கல இப்படி ஒரு வெள்ளம் வரும்னு சொல்லி. இங்கே வீட்டு கூரைக்கு மேலால் மூழ்கிட்டு இருக்கு தண்ணி. நிறைய பேர் படகுல தான் பயணம் பண்ணுறாங்க. இங்கே ஆட்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
இடையில அதுவும் தண்ணி ஏறி கிடக்கு. அங்கேயும் போகாம இங்கேயும் போகாம நிப்பீங்க.
மரத்துல அடைவான்.
முடிஞ்சாக்கு தண்ணி ஏறு.
ஓ, அங்கால பக்கம் தண்ணி ஏறிட்டு இருக்கு. அதனால நம்ம இங்கிருந்து கடக்கணும். நம்ம அப்போ சொன்ன ரோட்டை உடைச்சிட்டு வருதுன்னு சொல்லி அதான்.
இல்ல இல்ல, அப்ப யாரு நீங்க மட்டும் போகாதீங்க.
அதுலயும் இந்த ஹச்காரங்கள் கூடயே கொண்டு திரியுறாங்களே சிம்மா விற்கிறதுக்கு. அதுதான் எனக்கு காமெடியா இருக்கு. இங்க பாருங்க கைஸ், ஹச். இப்போ இலங்கையில நெட்ஒர்க்ல அவங்களோட நெட்ஒர்க் மட்டும் தான் கவரேஜ் இருக்கு. ஸோ அவங்களது மொபிட்டலும்.
இது ஆஸ்பத்திரியிலும் பணம் எடுக்க மாட்டான் மச்சான்.
இது என்ன விஷமா?
இது விஷம்டா.
இதுல நட்ரோ கோழி.
நட்டுவா கோழியா?
இது பாருங்க, ஏன் சிக்ஸ்டீன்
ஓ மன
இது இது மட்டக்களப்பு, அம்பாறை, கல்முனை.
போடு சைடு தள்ளி விடுங்க.
சரி
மரங்களுக்குள்ளால தண்ணி போகும்.
ஓமண்டு
ரைட்டா உடச்சு ஆத்தம். அது அப்படியே உடச்சி தானே. வாடா சாவு.
படிப்பு கொடுத்தீங்கன்னா
மக்களே, இப்போ நாங்கள் வந்த ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பூட்டிட்டாங்க. ஆனால் இதுக்குள்ள நாங்கள் போகலாம் திரும்ப. ஆனால் வாராக்களுக்கு பூட்டிட்டாங்க பாருங்க.
ஆடி அதுல ஒரு அடி ஏறும். இப்ப காலையில.
இப்போ நாங்கள் கிண்ணியால நிற்கிறோம். கிண்ணியால பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான வீதி இது. கிண்ணியால இருந்து, அதாவது திருவண்ணாமலையிலேருந்து மட்டக்களப்பு போகிற பிரதான வீதியில் கருவாடுகள் காய வச்சிருக்காங்க. நான் கருவாடு காட்ட வரல. இந்த கருவாடுகளை பற்றி தனி வீடியோ பண்ணி போட்டுருப்பேன், பார்த்துக்கொள்ளுங்க. அதோட இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடல்ற கலரை பாருங்க, உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து இது வரைக்கும் நீல நிறமாகவும், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மண் நிறத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா. அது என்னன்னு சொன்னால் இந்த மண்கள் அரித்து கொண்டு ஆறு இருக்கு கலக்கிற கடலை கலக்கிறதால அப்படி வித்தியாசமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவலை இழுத்துட்டு இருக்காங்க. அப்படி இது எப்படி இழுத்து முடிய பன்னெண்டு மணி ஆகும். மீன் துப்புராக்கிட்டு இங்கே பாருங்க, இவ்வளோ இல்மனட்டுன்னு சொல்லி இல்மனட் தாது மண் கருவாட்டு குப்படிச்சு காய வைக்கிறாங்க. எடுக்கலாமாண்ணா?
ம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
எடுக்கலாமா? இது உப்பு அடிச்சதா இல்லாடி?
இது உப்பு அடிச்சு காய போடுறது.
உப்படிச்சு காய போடுறது.
ஓ,
இது என்ன மீன்? இது வெட்டி கட்டா.
இது கட்டா.
கட்டா. இது
அது சொல்லுது செமன் போடு.
செமன் போலுவா?
ஓ,
செமன் போலு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளம் வந்து இந்த பாருங்க, அதில் வெள்ளம் இந்த கடைசி கரை தட்டி இடம்
எல்லாம் வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அடிச்சு கா பரன் மீன் எல்லாம் கொண்டு போயிட்டு.
பரண் மீன் எல்லாம் கொண்டு போயிட்டேனே.
ஓ,
இப்போ இனி என்ன செய்யணும்? திரும்ப பேச வாங்கணுமா?
இதுல இதுல மிஞ்சினது இந்த துண்டு துண்டு தான் மிஞ்சினது. இப்ப அதெல்லாம் மீனை போடுறோம்.
ஆ
ஓ, டிசம்பருக்கு பிறகு தான் செய்யணும் ஒழுங்கா.
ஆ கஷ்டம்தான்.
அதை காட்டியும் கொஞ்சம் கஷ்டம். ஓ,
இப்படி நிறைய பேர் தொழில் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
நிறைய பேர் நிறைய பேர் செய்திருக்கு.
இந்த இந்த தகரமெல்லாம் தான் பறந்துருக்கு உனக்கு என்ன காத்துக்கு.
ஓ, எல்லாம் புயல் அடிச்சு பறந்தது தான் எல்லாம் ஸ்பெஷல் அடிச்சு.
ஆ ஆ ஆ.
ஸ்பெஷல் அடிச்சு பறந்தது தான் அது.
அப்போ இங்காலையும் சரியான பாதிப்புகள் இருக்குதானே?
ஓ, இங்கே அந்த கரையோரம் பாதிப்பு, கரையோரங்கள் பாதிப்பு, மற்ற இடங்கள் பாதிப்பு இல்லை.
கரையோரங்களே பாதிப்பு.
மற்ற இடங்கள் தண்ணி பிடிச்சிருக்கு,
இப்போ இந்த டைமில் நீங்கள் தொழிலுக்கெல்லாம் போக முடியாது.
எங்கேயும் போக முடியாது.
இப்போ அந்த டைமில் சாப்பாடு தேவையில்லை.
என்ன செய்யற, இருக்கிறத சாப்பிட்டுட்டு பண்ணிட்டு இருக்கிறேன் நான்.
அப்படிதானே?
ஓ, அந்த அளவுக்கு தான் இருந்து என்ன செய்யற.
ஆ. இப்போ இந்த இப்போ மீன் இருக்குதானே, இதெல்லாம் இப்போ என்ன சொல்கிற, இப்போ ஆழ்கடலில் போய் பிடிக்கிறதா இல்லாட்டி?
ஓ, இது இப்போ ஓ இது வந்து டாங்கி போட் பாட்டி பிடிச்சி கொண்டு வர, லொரி பாட்டி கொண்டு வந்து இங்கே மீன் வேணுமென்று கேட்பாங்க.
ஓ. ஆ.
நம்ம ஒரு விலைக்கு பேசி எடுத்து காய போட்டு கொடுக்குறது.
ஆ. ஆ. இப்போ நீங்கள் காய வச்சு விற்கிறதா வேலை உங்களுக்கு?
இப்போ ஓ இதெல்லாம் எடுத்து இந்த கட்டால எடுத்தது இப்போ கிலோ வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா.
அது கிலோ ஐநூற்றம்பது ரூபா.
ஓ, எடுத்தது.
ஆ. இது காயறதுக்கு எவ்வளோ நாள் எடுக்கும்?
இப்போ உப்பு ரெண்டு நாள் போகும்.
ரெண்டு நாள் போகும்.
சரியா ரெண்டு நாள் போகும்.
இப்போ காய வச்சா என்ன விலைக்கு கொடுக்கலாம் சும்மா?
காய வச்சா இது இப்போ கொடுக்குறேன்னு சொன்னால் இது அமௌண்ட்டுக்கு வந்து கொடுக்குறேன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்கணும்.
கிலோ.
ஓ, அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஐம்பது ரூபா காசு மிஞ்சி, இல்லாட்டியே மிஞ்ச.
ஆ. மிஞ்சும் கட்டும்.
ஏன்னா முதல் தான் வரும்.
ம். அது சரி.
ஏன்னா உப்பும் விலை தானே, உப்பு நாலாயிரம் போகுது இப்போ.
இதெல்லாம் இப்போ உப்புல அடித்து தான் வச்சுருக்கேங்கண்ணே.
ஓ,
உப்பு தான் உண்மையா சரியான விலையாயிட்டுண்ணே.
விலையாயிட்டு ஒன்றும் செய்யலை.
இல்லை இலங்கை தீவாக இருந்தாலும்
ஏன்னா நம்ம மழை தண்ணி மழை தண்ணி பிடிச்சா எங்களும் உப்பு இரியாது, கொஞ்சம் கொஞ்சம் உப்பு இருக்கு, அதுக்கு விலை சொல்லுவாங்க.
ஓ விலை சொல்லுவாங்க.
இப்போ அந்த விலைக்கு எடுக்கக்குள்ள கருவாடும் விலை சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் உடுப்பு மொத்த உப்பு மொத்தமாக எடுப்பீங்களா இல்லாட்டி பக்கெட் தானே கடையில் வாங்குற?
இல்லை இல்லை, மொத்தமாக எடுக்கிற இப்போ கிலோ கணக்கு வந்து இப்போ அஞ்சூறு பேக்கு, இருநூறு பேக்கு, நூறு பேக்கு, ஐம்பது பேக்கு, முப்பது பேக்குன்ட்டு எடுக்கிறேன்.
மொத்தமாக எடுக்கிற. ஆ. ஆ.
இப்போ அப்படி எடுத்து தான் வச்சுக்கொள்கிறேன். இப்போ நேரத்தோட எடுத்த உப்பெல்லாம் மூவாயிரம் ரூபாய் படி எடுத்து இப்போ நாலாயிரம் சொல்கிறாங்க உப்புக்கு விலை கேட்டால்.
அப்படி எடுத்து வச்சு தான் இதுங்களை பாய். ஆ. இன்னும் போக விலை கூடுமண்ணே.
இன்னும் போக இந்த வெள்ளம் தானே, வெள்ளத்தால் விலை கூட சொல்லுவாங்க. இப்போ அந்த டைமில் கருவாடும் கொஞ்சம் விலை போகும்.
ஓ. விலை போகும்,
ஓ, இப்போ போகிறத விட இருநூறுவா முந்நூறுரூவா கூட போகும்.
கூட போகும். ஆனாலும் தொழில்கள் வந்து சரியாக பாதிக்கப்படுங்கண்ணே அந்த டைமில்.
அந்த டைம் பாய்க்கு இந்த வருஷம் இந்த வருஷம் தான் பாய்க்கு. இந்த முறை புயல் அடிச்சது தானே, புயலால் பாய்க்கப்பட்டது தான்.
ஓ.
மற்றபடி ஒரு இதுவும் இல்லை.
ஆ.
கடல் அடிச்சு பெருசாக பாய்க்கல, புயல் அடிச்சு தான் பாய்க்கு.
ம். இப்போ நீங்கள் கிண்ணியாவா இருக்கிற இடம்?
ஓ,
கிண்ணியால பெரும்பான்மையாக இந்த கடல் தொழிலை தானே நம்பி நிறைய பேர் இருக்காங்க
எல்லாரும் கடல் தொழில் தான் கூடுதலா. இப்போ கரையோரம் கருவாடு போட்டாக்கள்ற தான் இப்போ பாய்க்கப்பட்டு போயிட்டு இருக்கு.
கூடுதலா.
இப்போ கடை தொழிற்கராக்கள் சிலாக்கள் வந்து தோணி உடஞ்சிருக்கு, வல்லம் பெய்த்திருக்கு, சிலாக்கள்ற போட் பெய்த்திருக்கு, சிலது உடஞ்சிருக்கு.
ஆ. ஓ. ஆ. ஆ. இப்போ அந்த சேதமடைஞ்ச பொருள்களுக்கு அரசாங்கத்தை நிவாரணம் தருவாங்களா இல்லை நீங்கள் தானா?
அது என்னன்னு விளக்கம் இல்லை, அது தெரியாது.
இன்னும் தெரியாது. தெரியாது, சொல்லல.
அது ஷுவர் பண்ணி சொல்ல இயலாது.
அது நீ நீங்கள் தான் மறுபடியும் உழைக்கணும்னா அதுக்காக
ஓ, அவங்க தருவாங்களா தர மாட்டாங்களான்னு தெரியாது.
தெரியாதோ?
ஆனால் ஒரு வேளை சொல்ல இயலாது.
சொல்ல இயலாது.
ஓ, அதை குறிப்பிட்டு சொல்ல இயலாது.
ம். சொல்ல முடியாது.
தண்டா கண்டு கொள்றான், தராட்டி விடுறதான், இருக்கிறத போட்டு சேகரிக்கிறதான்.
தராட்டி நீ என்ன செய்யறேன்னா சரி.
அவ்வளோ.
இப்போ சில இது படகுகள் இப்போ அவங்க அந்த அதில் வராங்கல்லோ, அவங்கெல்லாம் வந்து இப்போ என்ன தொழிலுக்கு போயிட்டு வராங்களா இல்லாட்டி கரவலை இருக்கிறாங்க.
ஓ ஓ அவங்கெல்லாம் இல்லை இல்லை கரவாழை இழுக்கிறாங்க, இழுப்பு வலை.
ஆ என்ன என்னன்னு சொல்கிற?
அது கரவாலை.
சுருக்கு வலையா?
இல்லை இல்லை, கரவாலை, மாதாளைன்னு சொல்லுவாங்க அதுக்கு.
கரவலை. மாதாள என்ன?
ஓ, அது மாதாளை.
மாதாள்.
டிஸ்கோக்கு போகிற பாட்டி இப்போ போக மாட்டாங்க அவங்க. மூணாம் மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம் தான் டிஸ்கோக்கு போவாங்க.
ஆ டிஸ்கவுண்ட் சொன்னா
டிஸ்கோன்னு சொன்னால் சுருக்கு வலை.
சுருக்கு வலை. ஆ ஆழ்கடலுக்கு போகிறதா?
ஓ, இந்த ஆள்கடலுக்கு போகிறது அது மூணாம் மாதம் தான் போவாங்க, இப்போ போக மாட்டாங்க.
ஆ ஆ இப்போ உங்களுக்கு வளமே இந்த பிரதேசத்தில் ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஒரு அழிவு வாரதானே இல்லாட்டி?
இல்லை இல்லை, அழிவு வரும், ஆனால் இப்படி பெருசாக பாய்க்கிறதில்ல. இந்த வருஷம் இந்த புயல் அடிச்சு தான் பாய்க்குது.
புயலால் தான் இவ்வளோ பாதிப்பு என்ன?
ஓ, மற்றபடி ஒரு பாய்ப்பும் இல்லை.
ஆ
மற்றபடி கடலில் அடித்தாலும் ஒரு அளவுக்கு தான் அது தாக்காது. அது இந்த பரம் உடையும், அது சரி கட்டிடலும்.
ஆ
எந்த மாதிரிக்கு தாக்கம் ஏற்படலை பெருசா.
இந்த வருஷம் சரியான அழிவு தான்.
இந்த வருஷம் எல்லாம் பரங்கிற எல்லாம் போயிட்டு.
ம்
இந்த வருஷம் தாக்கம் கூட. போன வருஷம் அப்படி இல்லை. போன வருஷம் ஒரு அளவுக்கு தான் தாக்கம் இல்லை, யாருக்கும் எந்த பாய்ப்பும் இல்லை.
அளவு தான். ஆ ம்
சின்ன சின்ன சாங் அது ஒன்றும் செய்யாது, அது சரி கட்டிக்கொள்ளன்னு கூட விட்டாச்சு. இந்த வருஷம் அறவையோட முக்காசி பேர் கொண்டு போயிடுச்சு.
ஆ ஆ
பாதி பாதி மிச்சம், முழுசா போனேன் போனதான், பாதி மிஞ்சினே மிஞ்சினதான்.
ம் பரன்னு சொன்னா நீங்கள் சொல்கிற இதையா?
ஓ, பரமண்டு
ஆ இப்போ நீங்கள் இதெல்லாம் திரும்ப வாங்கினா சரியா முதலீடு ஒன்று தேவையா திரும்ப செய்கிறதா இருந்தானே?
செய்யற தேவைதான். என்ன செய்யற, ஒன்றும் செய்யல. இருக்கிறத போட்டு செஞ்சு செஞ்சு உற்பத்தி ஆக்குறதா.
ம் ம்.
பெரும்பாலும் செய்யறதுக்கு இல்லை, திடீர்னு செய்யல. அது அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து பார்த்து போட்டு போட்டு செஞ்சுட்டு இருக்க.
செய்யல அதோ.
நம்ம இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு அந்த கண்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ இப்போ இந்த கருவாடை நீங்கள் பக்கத்துல நின்று பார்த்து திருப்பணுமா இல்லாட்டி காய வச்சுட்டு போகிறதான்?
இல்லை இல்லை, இப்போ காய வச்சுட்டு போறல.
ஆ
இப்போ நம்ம காய வச்சுட்டு வாயில வேலையை செஞ்சுட்டு குந்திட்டு இருப்போம்.
ஆ
இப்போ பின்னர் மழை தண்ணி வந்தால் படங்கிருக்கு தானே, படங்களை மூடி விடுறேன்.
ஆ ஆ
மூடி கட்டிட்டு போட்டு விட்டா இந்த தண்ணி போனால் தான் புழு வைக்கும். தண்ணி போவாட்டி ஒன்றும் வைக்காது.
மழை தண்ணிக்கு தான் புல் வைக்கும்.
மழை தண்ணி தான் வைக்கும், மற்றபடி ஒன்றும் வைக்காது, சும்மா இருக்கும்.
சரி சரி சரி. இப்போ காகத்துல தொல்லையெல்லாம் இருக்காது?
காகத்துறது அது பெருசா அது சும்மா அந்த குடலை கொத்த பாக்குங்க, அது களைச்சிட்டா போயிட்டு அது கொத்தாது, காகம் கொத்தாது.
பெருசா அந்த தூக்காதானே, மீன் பெருசு தானே. ஆ சரியான கஷ்டம் தானே.
ஓ, என்ன செய்யுது, எல்லாம் கஷ்டத்துல இருக்கும் எல்லாரும்.
ம் இப்போ பொதுவாக இலங்கை ஃபுல்லாக பாதிப்பு தானே இந்த முறை?
ஓ, இல்லைங்க இலங்கை ஃபுல்லா பாய். இப்போ யாருல யாரும் கோவிக்கல, ஒருத்தர் ஒருத்தர் கோவிக்கல.
ஃபுல்லாக பாதிப்பு தான். ம் ம்
ஏங்க அண்ணன்னு சொன்னா இப்ப எல்லா இடம் பாதிக்கப்பட்டிருக்க கூட நம்ம எப்படி கோவிக்கிறது?
ஆ அது சரி.
யாரோடையும் கோவிக்கல.
ம் கிடைக்கிறத கிடைச்சா எடுத்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
அது கிடைச்சாலும் சரி கிடையாட்டியும் சரி, இருக்கிறத போட்டு முள்ள முள்ள செஞ்சு மீன்காரனுக்கு கடனை கட்டி அப்படி இது பண்ணிட்டு போறது தான்.
ம் அந்த நம்பிக்கை தான் வேணுமே எல்லாருக்கும்.
ஓ மர ஏன்னு சொன்னா மர அவனும் மீன் தந்தவனுங்க போ, அவனும் ஒன்றும் செய்யலாதே.
<laughs> ஓ
அவனும் கடனுக்கு கொஞ்சம் பொறுப்பாங்க.
ம்
ஏன்னா நீங்க இருக்கிற டைம்ல தாங்கன்னு சொல்லிவிட்டு போவாங்க. இப்போ திடீர்னு தாங்கன்னு சண்டை பிடிக்க மாட்டாங்களே.
ம் ம். அது சரி.
இப்போ இந்த சுருக்குள்ள இழுக்கிறாங்க இந்த இது என்ன இது மாதால இது இப்போ சும்மா ஒரு எவ்வளோ நேரம் இழுப்பாங்க இது?
மாதால. ஓ, அது ஒரு ஒன்றரை மணித்தெல்லாம் இழுபடுங்க இந்த வலை. அரை மீனா ரெண்டு மணித்தெல்லாம் அவ்வளவுதான் அது இழுவு.
இழுக்க நியாயமாக மீன் பிடிபடுமா இல்லாட்டி?
இல்லை இல்லை, இப்படித்தான் ஐயாயிரம் பத்தாயிரம் பதினாயிரம் இருபதாயிரம் அப்படி பாடு.
ஆ, அது இதுவும் ஒரு சீசனுக்கு தான் மீன் பிடிபடுமாண்ணே?
ஓ, சீசன் சீசன் பிடிச்சி வரும்.
பிடிபடுது,
ஓ, உடனே எடுத்தேன் படாது. இப்போ தண்ணி கலக்கு இந்த டைம் படுற வீதம் குறைவா இருக்கு.
குறைவாக இருக்குமா?
ஓ, குறைவா இருக்கு.
நீரோட்டம் அதிகமாக இருக்கிறதால.
ஓ, ஏன்னா நீர் ஓட்டம் தானே, நீர் ஓட்டத்துக்கு மீன் இங்கே நிற்காது.
ஆ
இப்போ சாய் கடலுக்கு போய்த்திரும், விலங்க தான் போகும்.
ஆ,
அதால இங்கே கொஞ்சம் குறைவா இருக்கு.
எல்லா வகையிலையும் பாதிப்பு தானே.
வாய்ப்பு தான் என்ன சரி.
ம், சரி ஐயா, நன்றி. நான் அப்படி போயிட்டு வரேன்.
இன்ஷா அல்லாஹ்.